Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டு அச்சிடல் தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பில் இன்று விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள், களமிறங்கும் விசேட அதிரடி படையினர். கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. இருவேறு விபத்துக்களில் இருவர் உயிரிழப்பு. மியன்மார் அடிமை முகாமில் இருந்து 20 இலங்கையர்கள் மீட்பு. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு விவகாரம் அமைச்சர் வெளியிட்ட தகவல். நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தனிப்பட்ட தகவல் திருட்டு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு எவ்வாறு அச்சிடப்படும் என்பது குறித்து அச்சகமா அதிபர் கங்காணி லியனகே தகவல் வெளியிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நோக்கில் 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் எண்ணிக்கை முன்னொரு போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வாக்குச்சீட்டின் உயரம் சுமார் 27 அங்குலமாக காணப்படும் என தெரிவித்துள்ளார். ஒரே வாக்குச்சீட்டில் மேலிருந்து கீழாக வாக்காளர்களின் பெயர்களும் அவர்களின் லட்சணைகளும் அச்சிடப்பட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறெனினும் ஒரே வாக்குச்சீட்டாக அச்சிடுவதா அல்லது இரண்டு வாக்குச்சீட்டுகளாக அச்சிடுவதா என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு வழங்கும் அறிவுரைகளுக்கு அமைய வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என கங்காணி லியனகே குறிப்பிட்டுள்ளார். கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களில் சிலர் சில வேளைகளில் வேட்புமனு தாக்கல் செய்ய மாட்டார்கள் எனவும் சிலரது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படலாம் எனவும் இதன்படி வேட்பாளர் எண்ணிக்கை அடிப்படையில் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டால் ஒரே வாக்குச்சீட்டில் மேலிருந்து கீழாக வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னங்களை அச்சிடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ராஜகிரியவில் உள்ள தேர்தல் செயலகத்தில் இன்று கையளிக்கப்பட உள்ளன. இதன் காரணமாக இன்று கொழும்பில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படவுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கமைய இந்த விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு திட்டங்களுக்கு விசேட அதிரடிப்படையினரின் உதவியும் பெற்றுக் கொள்ளப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய இன்று காலை 8 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் அறிவித்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளருடன் கட்சியின் செயலாளர் உட்பட இருவருக்கு மாத்திரமே வேட்புமனு ஏற்கும் அலுவலகத்துக்குள் பிரவேசிக்க அனுமதி அளிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். மேலும் அவர்களை தவிர மேலும் மூவர் தேர்தல் அலுவலக வளாகத்துக்குள் பிரவேசிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் இரண்டாம் தவணை பாடசாலை விடுமுறை மற்றும் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பாக கல்வியமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டுக்கான தமிழ் சிங்கள மொழி அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரசு அனுசரணை தனியார் பாடசாலைகளுக்கு இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை வெள்ளிக்கிழமை நிறைவடைய உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி பாடசாலைகள் மீளவும் ஆரம்பிக்கப்படும் என்றும் அமைச்சு அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று இடம்பெற்ற இரு வேறு விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாத்தளை ரத்தோட்ட வீதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளானதில் கழுதேவள பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை மடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூமலர்தான் சந்தியில் முச்சக்கர வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் 47 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சிக்கியிருந்த மேலும் 20 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த இலங்கையர்கள் தற்போது தாய்லாந்தின் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பாதுகாப்பில் இருப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்கள் அனைவரும் நலமுடன் இருப்பதாக கூறப்படுகிறது. தாய்லாந்தில் உள்ள இலங்கை தூதரகத்தின் ஊடாக குறித்த குழுவினரை இலங்கைக்கு அழைத்து வர தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் சுமார் 56 இலங்கையர்கள் வலுக்கட்டாயமாக தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 8 பேர் கடந்த மார்ச் மாதம் விடுவிக்கப்பட்டனர். மியன்மாரின் சைபர் கிரைம் வலயத்தில் மேலும் 28 இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனைகளில் எந்தவித அரசியல் நோக்கமும் இல்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு யோசனையில் அரசியல் நோக்கம் இல்லை, மக்களுக்கு முடிந்தவரை அதிகபட்ச நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் பாடுபடும். முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதய் ஆர் சேனவிரத்ன தலைமையிலான நிபுணர் குழுவினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் மற்றும் தீர்மானங்களுக்கு அமைய இந்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலும் வாழ்க்கை செலவுகள், பொருளாதார நிலைமைகள், பணம் செலுத்தும் திறன் போன்ற அனைத்து அம்சங்களிலும் கவனம் செலுத்தி இந்த குழுவின் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பல பிரச்சினைகள் தொடர்பில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் நியமிக்கப்பட்ட குழுவினால் முன்மொழியப்பட்ட தீர்வுகள் அடுத்த அமைச்சரவையில் முன்வைக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து உத்தியோகபூர்வ சேவைகள் என்ற பெயரில் பொதுமக்களின் தனிப்பட்ட முக்கிய தகவல்களை சேகரிக்கும் இணையதளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை கணனி அவசர தயார் நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமனுபுல தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த போலி இணையதளமானது உத்தியோகபூர்வ இணையதளத்தினை ஒத்ததாக காணப்படுகின்றது. குறிப்பாக இவை தேர்தலுக்கு முன்னதாக பல்வேறு பொதுத்துறை சார்ந்த வெற்றிடங்களுக்கு புதிய பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதை விரைவுபடுத்துகிறது. இதற்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கான ஒரு புதிய இணைய பக்கம் தோன்றுகின்றது. குறித்த இணைய பக்கத்தில் உள்நுழைந்த பின்னர் தனிப்பட்ட தகவலுடன் ஒரு கேள்வித்தாளை நிரப்ப விண்ணப்பதாரர்கள் தூண்டப்படுகின்றனர். முடிவில் பல வாட்ஸ்அப் குழுக்களில் இறுதி இணைப்பை பகிருமாறு ஒரு செய்தி அறிவுறுத்துகின்றது. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவர் முறைப்பாடுகள் செய்துள்ளதாகவும் குறித்த இணையதளத்தினை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.